நம்ம போனது டெல்லி ஆச்சே, ரொம்ப தூரம், ரொம்ப ஆழமும் கூட. எப்பா ஏரோப்ளேன் டிரைவரு, பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போப்பா. என்ன யாருமே நம்ம ஆட்டத்துக்கு கூட்டு மாட்டேங்கிறாங்க. ஐயோ, நம்ம அப்பா வேற வந்து டெல்லிக்கு போயிருக்காரு. இப்ப நான் என்ன பண்றது? அவர் வேற திரும்பி வராரு, எல்லா காரியத்தையும் முடிச்சுட்டு வந்தாரு, நம்ம சின்னவரையும் காப்பாத்திட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஆனா அவர் வர்றது சும்மா வரக்கூடாது ஐயா, பரபரப்பா அப்படியே பந்தாவா அவர் கூட்டிட்டு வரணுமே. என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்? பொம்பளைங்களாம் ஆட விட்டு இந்த உரிமை தொகை கொடுக்குறாங்கல்ல, அதை டார்கெட் பண்ணி அதையே வச்சு நம்ம தலைவரை அப்படியே குதூகலப்படுத்திடுவோம். இப்ப பொம்பளைங்களுக்கு எங்க போறது? அதுக்கு ஃபோன் பண்ணிப்போம். ஹலோ சரோசா ஐயா, ஸ்னேக் பாபு ஐயா. ஆமாங்க ஐயா, உங்களை சே பாபுன்னு சொன்னீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடும், அப்புறம் என்னைய பிரச்சனை ஆயிரும்ல, அதனால கோடு வேடு வச்சுக்கிட்டேன். உங்களைய சே பாபுன்னு சொல்லாம ஸ்னேக் பாபுன்னு சொல்லிட்டேன். ஆமாங்க, அதனால ஸ்னேக் பாபுன்னு சொன்னா இனிமேட்டுக்கு நீங்க புரிஞ்சுக்கணும். ஆமாங்க, ஆமா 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 ஆமா. சரிங்க ஐயா, இப்ப சொல்லுங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க, என்ன? நம்ம அப்பா வந்து டெல்லிக்கு போயிருக்காருல, அவர் பாரு எல்லா காரியத்தையும் முடிச்சுட்டு வந்திருக்காரு. இந்த தமிழ்நாட்டுக்கே அவர் வந்து பெரும் உதாரணமா இருக்க போறாரு இந்த காரியத்தை மட்டும் சாதிச்சிட்டாருன்னா. ஆமாமா, என்னது தம் மகனுக்காக போயிரு. மகனுக்காக இல்லம்மா, நீ வேற என்னம்மா, நீயே போதுமே, நம்ம கோவம் வந்துட்டு சொல்லிவிட்டாமா. அவர் போயிட்டு நல்லா எல்லா விஷயத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டாரு. அப்பா டெல்லி போயிட்டு வந்துட்டாரா? வந்துட்டு இருக்காரா? அதுக்கு ஐயா நாங்க என்னய்யா பண்ணணும்? அவர் வர்றதை தடை போடலாம் வரவேற்றுருவோம். ஆமா சொல்லிட்டேன். எப்படி பார்த்தாலும் ஒரு 20-25 வயசுல இருக்கிற பொண்ணுங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து 500 500 ரூபாய் காசை கொடுத்து 1000 ரூபாயை முன்னாடி வச்சுக்கிட்டு டொங்கு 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 டொங்குன்னு ஆடணும். ஆமா, அவர் அதுல அப்படியே சந்தோஷமா மறந்துடணும். அவருக்கு இருந்த ப்ரெஷர் எல்லாமே குறைஞ்சு போய் அவரும் சேர்ந்து ஆடுற மாதிரி பண்ணி போடணும். இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, மகளிர் உரிமை தொகையா 500 ரூபா, அந்த 1000 ரூபாய ரெண்டு நோட்டா 500 500 ரூபாயா பிரிச்சு லேமினேட் பண்ணி கையில அந்த பதாகை மாதிரி வச்சுக்கிட்டு அவரை வரவேற்கணும், அவ்வளவுதானே? என்னங்க ஐயா? ஐயா நீங்க கேக்குற மாதிரி லேடிஸ் எல்லாம் இல்லைங்க ஐயா, எல்லாம் 20 25 எல்லாம் என்ன மாதிரி தாங்க ஐயா. ஆமாங்க ஐயா, என்ன மாதிரி யாருமா உன்ன மாதிரி, ஐயோ உன்ன மாதிரி பொம்பளைங்களாம் வந்து ஆடுனா அது தமிழ்நாட்டுல எல்லாம் பாப்பாங்களா? லாஸ்ட் டைம் நீங்க கூப்பிட்டீங்கல்ல சின்னவருக்கோட ஃபங்க்ஷனுக்கு கூட, அப்பயும் வர மாட்டேங்கிறாங்க ஐயா. என்னன்னா எல்லாம் ட்ரோல் பண்ணிடுறாங்கன்னு சொல்லிட்டு இப்ப உங்க நம்ம கட்சியை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க ஐயா. ட்ரோல் பண்றேன்னு அது மாதிரி பொம்பளைங்களாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களா? ஐயோ இப்ப என்ன பண்றது? அவர் வேற வர்ற டைம் ஆயிடுச்சு. சரிம்மா, என்னமோ இருந்து தொலைஞ்சிட்டு போ, உன்ன மாதிரி ஏதாச்சும் புடிச்சு கச்சிதமா பார்த்து கூட்டிக்கிட்டு வா. ஆட்டமெல்லாம் நல்லா ஸ்டெப் அப்படி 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 ஆடி பண்ணோம். ஆமா ஜமாச்சிடுறோம், வைங்க வைங்க வைங்க, வந்துடுறோம். எப்ப எத்தனை மணிக்கு? வந்துடுறோங்க ஐயா, வந்துடுறேன். வச்சிடலாம். வச்சுட்டு அவர் வர்றதுக்கு முன்னாடி ரெடி பண்ணிடுவோம். ரெடி பண்ணிடுங்கிறேன். தொட்டதெல்லாம் தூள் பறக்குது.
என்னப்பா பாபு, டான்ஸ் எல்லாம் பலமா இருக்குது போல. நானும் ஒரு ஆட்டம் போட்டுக்கிறேன்.
500 ரூபாய்க்கு எடுக்க போனா நடக்குமா நடக்குமா? அதெல்லாம் தோல் பறக்குது மம்முட்டியா மம்முட்டியா. ஆடுங்கடி, அப்படி இப்படின்னு ஆடுங்க, ஆடி தொலைங்கடி. இந்த நேரத்துல வேண்டாம். ஹலோ, அதே உங்க பாரு எவ்வளவு பிஸியா ஆடிக்கிட்டு இருக்க. நான் ஆடிக்கிட்டு இருக்கேன், டிவியில வருதா? ட்ரோல் ஆயிருச்சா? ஐயோ, என்ன எல்லா சேனலையும் போட்டாங்களா? எங்களை மீறி எப்படா சேனல்ல போடுவீங்க? ரொம்ப கேவலமா ஓட்டிட்டு இருக்காங்களா என்ன? முக்கியமா அந்த 500 500 தாள் தான் ரொம்ப ட்ரோல் ஆயிட்டு இருக்குதா? ஐயோ, இப்ப என்ன பண்றது? இமீடியட்டா நிறுத்திடுறதா? நிறுத்திட்டு அவரை அனுப்பிச்சு விட்டுறதா? அப்பதான் கட்சி தப்பிக்குமா? இல்லைன்னா ட்ரோல் பண்ணி இருக்கிற கேவலத்துல இதுவும் சேர்ந்துருமா? ஐயோ, சரி வச்சிடறேன் வச்சிடறேன். நீ வைக்கிறா, வச்சுட்டு உன்னால முடிஞ்சது ஏதாச்சும் ஸ்டாப் பண்ண பாடுறா. டேய், வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கிறேன். ஐயோ ஐயோ, நிறுத்துங்கடி, நிறுத்துங்க, நிறுத்தி தொலைங்க. ஏய், ஒரு 5 நிமிஷத்துல எல்லாரும் ஒருத்தர் இல்லாம எந்திரிச்சு போடு. ஒரு பேருங்க, ஒரு பேருங்க. என்னது பணமா? ஐயோ, பணமாவது ஒன்னாவது, நம்மள எல்லாத்தையும் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. டிவில எல்லாம் சேனல்ல நியூஸ்ல வருது. போங்கடி போங்க, தொலைங்க, போங்க போங்க போங்கடி போங்க. போயிட்டீங்களா? போயிட்டீங்களா?
நல்லா ஆடுறாங்கப்பா. ஆடு.
ஐயா ஐயா, கொஞ்சம் மன்னிச்சுக்கணும். பிள்ளைங்களை வச்சு இது பண்ணேன், அதை ட்ரோல் ஆகி டிவியில ஓடிட்டு இருக்குங்க ஐயா. உங்களைய வர்ற வழியில சந்தோஷமா வர்ற வழியில வழிமறிச்சு உங்களுக்கு தெரியாத இப்படி பண்ணிட்டு உங்களை வம்புல மாட்டி விட்டேங்க ஐயா. ஸ்னேக் பாப்பா கோமாளி பாப்பா மாத்தி விட்டாங்க ஐயா. நீங்க போங்க ஐயா, போங்க ஐயா, போங்க ஐயா. போயிட்டாரு. ஐயோ, எப்படி சமாளிக்கிறது? நம்ம பிஆர்ஓ இருக்கிறல ஃபோன் பண்ணிடுவோம். பேசுறதுக்கு முன்னாடி ஏன்டா இவ்வளவு பேசுறீங்க? டேய், எப்படியாவது அந்த ட்ரோலை ஸ்டாப் பண்ணி நிறுத்துங்கடா. எவன் சேனலை போட்டானோ அவனையெல்லாம் கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்கடா. நிறுத்த முடியாதா? எல்லா வாட்ஸ்அப்புக்கும் ஃபார்வர்டா போயிட்டு இருக்குதா? இப்ப என்னதான் பண்றது? அடுத்து ஒரு ட்ரெண்டிங்கான நியூஸை ரெடி பண்ணுமா? என்ன ட்ரெண்டிங்கான நியூஸ்? ஆமா, இப்போ அந்த காலேஜ் விஷயம், அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த விஷயம் வந்து இம்மீடியட்டா தீர்ப்பு வந்துருச்சுல, அதை டைவர்ட் பண்ணி விட்டுறேன். நீயும் உன்னால முடிஞ்ச டாக்குமெண்ட்ல ரெடி பண்ணிக்கோ, நானே நேரா வந்து இன்டர்வியூ கொடுக்குறேன், புட்டு தூக்கி போடுங்கடா. நம்ம ஐயாவுக்கு சொல்லி விட்டுறேன். இம்மீடியட்டா தீர்ப்பு கொடுத்தது நாங்க தான். நாங்க கடினமான உழைப்பு, கடுமையா செயல்பட்டதுனாலதான் அந்த தீர்ப்பு முன்னாடியா வந்து குற்றவாளி யாரோ குற்றவாளின்னு நிரூபிச்சுட்டாங்க, அவனுக்கு தண்டனையும் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி போடுறா போடுறா, நான் பாத்துக்கிறேன். வச்சிடறேன் வச்சிடறேன் வச்சிடறேன். பாத்தீங்களா மக்களே, இந்த தீர்ப்பு யாரு வாங்கி கொடுத்தது? நாங்க அயராத உழைப்பால். போலீஸ் அதிகாரம் யாருகிட்ட இருக்குது? நம்ம போனாரே அவர் அப்பா கிட்ட இருக்குது. அவரு கடுமையான அயராத உழைப்பால் ஒரு நிரபராதி மட்டும் தண்டிக்கப்படக்கூடாது, குற்றவாளி தான் தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞானசேகர்கிட்ட கொடுத்து அப்படி இப்படின்னு அந்த சார் மட்டும் நம்ம சொல்ல மாட்டோமே, அந்த சார் யாருன்னு மட்டும் சொல்ல மாட்டோமே, ஆனா அந்த ஞானசேகரன் தான் எல்லாம் செஞ்சான். அதனால அவருக்கான தண்டனை சீக்கிரம் வரும்போது குற்றவாளின்னு ப்ரூவ் பண்ணிட்டோம் பாத்தீங்களா? அதான் அந்த கவர்மெண்ட். இந்த மாடல்னா சும்மா நினைச்சீங்களா? அதனால வெல்லட்டும் உடன்பிறப்புகளே, தளராமல் உழையுங்கள். இந்த 2026 நாம தான்.